எனக்கு மொழி பிடிக்கும். இரண்டு மொழிகள் மிகவும் அதிகம் பிடிக்கும். ஒன்று ஆங்கில மொழி, மற்றொன்று கன்னட மொழி. நான் கன்னடத்தில் கர்நாடக தேசத்தில் தான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். முதல் முதல் எழுத்து ஆ எழுதிய என்னோட வயது வந்து 25. 25 தான் ஆ என்ற எழுத்தையே எழுதினேன். ஏடா இங்க வந்து தமிழ் தமிழ் பேசிட்டு இருக்காங்க, இவன் வந்து கன்னடம்னு சொல்றான் அப்படின்னா கன்னடத்தை மொழி என்று சொல்லியிருக்கிறேன். என்ன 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 பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேங்காய் என்ன பிடிக்கும், கடலை என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க தேங்காய் எண்ணெய்னும் போது அந்த எண்ணெய் வருது அப்படின்னு தெரியும் எல்லாருக்கும் இல்லைங்களா? மொழி என்பது தமிழை தவிர வேற மொழியே கிடையாது. நம்ம தமிழருக்கென்று ஒரு பண்பாடு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் அக்கா அக்கான்னு கூப்பிடுவோம். இப்ப கூட சிஸ்டர் அப்படின்னு கூப்பிடுவாங்களே. எல்லாரையும் அக்கானா தன்னுடைய அக்கா யாரு அப்படின்னும் போது தமக்கை அப்படின்னு வச்சுப்பாங்க. ஐயன்னா அண்ணன் அப்படின்னு அர்த்தம். எல்லாரையும் அண்ணன் அண்ணன் கூப்பிட்டா அப்ப அவனோட அண்ணன் யாரு? அவன் தமையன் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அது மாதிரி எல்லாத்தையும் மொழி மொழி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பேசுற மொழிக்கு பேரு தமிழி. அந்த தமிழி தான் இன்னைக்கு தமிழ் அப்படின்னு ஆச்சு. தமிழ் 1800 மொழிகளுக்கு பேர் சொல்லையும் 180 மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் கொடுத்திருக்கிறது. உலகின் முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ் மொழி. நாம எப்ப கத்துக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லைங்க. நிறைய பேர் வயசாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது பொருளீட்டுமா அப்படின்னு சகோதரர் கேட்டாரு. தமிழ் மாதிரி ஒரு மொழி இருக்கவே முடியாது. இப்படி இப்படி சொல்லிட்டே இருந்த அந்த தமிழ் போது நம்முடைய சகோதரர் செந்தில் கணேஷ் உள்பட அப்படி ஜிவ்வுன்னு ஒரு வரும் இல்லைங்களா? நான் தமிழன், அவ்வளவுதான். அங்க போயிட்டு நான் கன்னடத்துல படிச்சாலும் இதுல பேசினாலும் அங்க இருக்கிறவங்க எங்களை கொங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, தெலுங்குக்காரங்க வந்து அரவால் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழை எங்கேயுமே தமிழ் இனத்தில் உள்ளவர்கள் ஒரு இடத்துல நாட்டுல படையெடுத்து என்னடா ஐயாவை பத்தி பேசுனா தமிழை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க கேக்குறீங்க, நான் விளக்கம் சொல்றேன். நான் கொஞ்சம் அவருடைய டைமிங் கொஞ்சம் நாங்க பாகம் பிரிச்சுக்கிறேன். ஏன்னா அவரும் தயார் பண்ணலன்னாரு, நாங்களாம் தயார் பண்ணல, இவங்க 3 பேர் தான் பேசுவாங்க அப்படின்னு இருந்தோம். சரிங்களா? அப்போ அந்த தமிழ் அப்படின்னு சொல்லும்போது ஜிவ்வுன்னு ஒண்ணு வருது இல்லைங்களா? அது என்னன்னா, ஏன் தமிழோட சிறப்பு என்ன அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்கிட்ட ஒரு தம்பி பேசிட்டு இருந்தாரு. தம்பி நீங்க தூங்குறீங்க, இங்க வாங்க. ஒரு இங்கிலீஷ்ல ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்க. ஏதாச்சும்.
I love you.
I love you. Thank you. I too love you. இப்போ அவரு ஒரு 3 வார்த்தைகள். Thank you, thank you தம்பி. பேர் என்ன?
Yukesh.
Yukesh. Yukesh, thank you. இந்த யுகம் முழுவதும் உங்களை ஞாபகம் வச்சுக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி பரபரப்பா இருக்கு. ரைட். 3 வார்த்தை சொன்ன, 3 வார்த்தை சேர்த்து ஒரு வாக்கியம் சொன்னார். I love you அப்படின்னு சொன்னார். இதுல 3 வார்த்தை இருந்தா 6 வகையா கலக்கலாம். நான் சொன்னது இப்ப எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு. I you love.
Love I you, love you I, you love I, you I love. யாருக்குமே எதுவுமே புரியல. முதல்ல சொன்னது மட்டும் தான் I love you புரிஞ்சது. தமிழ்ல பாருங்க, நான் யுகேஷ்ன்றது மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து, நான் உங்களை நேசிக்கிறேன், நான் நேசிக்கிறேன் உங்களை, உங்களை நான் நேசிக்கிறேன், உங்களை நேசிக்கிறேன், நான் நேசிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களை நான். இதுதாங்க தமிழ், இதுதாங்க தமிழ். தமிழ் எழுத்துக்கள் 247, அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. பொருள் அப்படின்னு சொல்லுவோம். நான் இவர் பிரகதீஷ் எனக்கு தம்பியா தான் இருப்பார். எனக்கு ஒரு 54 வயசாகுது. தமிழ் படிச்சுட்டே இருக்கிறனால வயசாகிறது தெரியாது. தமிழ் பிரகதீஷ் வந்து பொருள் ஈட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாரு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா தமிழ்ல? பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். தமிழ்ல மட்டும்தான் பொருள்னா மீனிங், பொருள்னா ஒரு மதிப்பு, பொருள்னா பணம், பொருள்னா இது ஒரு பொருள், ஆப்ஜெக்ட், இப்படி சொல்லுவாங்க. அது அந்த தமிழை வந்து நீங்க எடுத்துட்டு உள்ள போனீங்க அப்படின்னா, நான் திரும்ப ஐயா கிட்டே அவங்ககிட்ட யார்கிட்டயாவது கேட்டு தமிழ் பத்தி நான் சிறப்பா சொல்றேன். இதுவும் பொருள் தான், இதுவும் பொருள் தான், இந்த துணியும் பொருள் தான், ரைட்டா, இந்த சந்தனமும் பொருள் தான், மண்ணும் பொருள் தான், எல்லாத்துக்கும் விலை உண்டு. அதை எப்படி கொண்டு போறது? அப்போ உங்களை ஒரு பொருளா செய்யக்கூடிய நிலைமையில வந்து சார் இருக்காரு. ரைட்டுங்களா? நான் சார் அப்படின்னு சொல்றேன். இன்னும் செந்தமிழ்ல நான் பேச தொடங்கலைன்னா எங்க ஊர்ல போனா கன்னடம் மட்டும்தான் பேச முடியும். ரைட்டுங்களா? என்ன தமிழன் அப்படின்னு அங்க யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அதனால அங்க தமிழ் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க இந்த இடத்துல பேசுறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இதுலயும் வந்து ராஜலட்சுமி மேடம், இந்த செந்தில் கணேஷ் சார் முன்னாடி பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. சந்தோஷம் என்பது தமிழ் சொல் இல்லை. ரைட்டுங்களா? இன்னொன்னு, யூடியூப் ஐயா போட்டிருக்காரு இல்லையா தெரியல, நிறைய பேர் இந்த யூடியூப் தப்பா போட்டிருக்காங்க. தமிழை தப்பு பண்ணா எனக்கு அப்படி இதயமே வெடிக்கிற மாதிரி இருக்குது, திட்டலாமான்னு தோணும். இவங்க சார் மாதிரி என்னால பொறுமையெல்லாம் சொல்ல முடியாது. நான் ஒரு 4-5 வீடியோ பார்த்தேன். என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தோல் கூட்டல்கள் தோள்கள், அது மாதிரி நாள் கூட்டல்கள் நாள்கள் தான் எழுதணும், நாட்கள் தினமணி உள்பட அதை சொல்லியிருக்காங்க. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அ உ ஆ வரும்போது இல் வந்து இட்டா மாறிக்கும். நாட்கள் கண்டிப்பா சொல்லலாம், ஆட்கள் கண்டிப்பா சொல்லலாம், ஆட்குறைப்பு கண்டிப்பா சொல்லலாம். ரைட்டுங்களா? ஊ வந்ததுன்னா அருட்செல்வி சொல்லலாம், மக்கட்பேறு அந்த ஆ வரும்போது சொல்லலாம். ரைட்டுங்களா? அப்பவே சொல்லியிருக்காங்க பொருட்பெண்டீர் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ரைட். நான் இதை விட்டுட்டு என்னத்துக்காக தமிழ் பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தின் மூத்த மொழிகள் 6.
ஹீப்ரு ஐயாவுக்கு நல்லா தெரியும் இல்லைங்க sir? Greek, Latin, Mandarin and இந்த இது சான்ஸ்கிரிட், தமிழ். தமிழை கடைசியா சொல்லியிருக்கேன். இதுல எனக்கு பிடிக்காத மொழி வந்து முன்னே சொல்லிட்டாங்க, நான் கன்னட மொழின்னு தான் சொன்னேன். தமிழ் இல்லாம எந்த மொழியுமே கிடையாது, தமிழ் இல்லாம எந்த மொழியுமே கிடையாது. நான் ஐயாவை பேசாம நான் தமிழ் பத்தி பேசிட்டு இருக்கேன்னா என்ன காரணம்னு கேட்டா, உன்னையும் என்னையும் வைத்து தமிழ் தன்னை வளர்த்துக் கொள்வாள். இப்ப ஐயாவை பயன்படுத்துற மாதிரி என்ன பயன்படுத்துவாங்க, உன்னை பயன்படுத்துவாங்க. ரைமிங்காக உன்னையும் சொல்றேன், உங்களை எப்படின்னு தான் சொல்லணும், ரைட்டுங்களா? இதுல 4 மொழிகள், ஹீப்ரு கிடையாது, சான்ஸ்கிரிட் அப்புறம் வர, ஹீப்ரு கிடையாது, கிரீக் கிடையாது, லாட்டின் வந்து சார் அதுக்கு அவர் கேட்டிருப்பாரு இல்லைங்கய்யா, அவர் காலத்துல செத்து போச்சு. ஆனா மொழிக்கு வந்து சாவு அப்படின்னா அப்படி செத்து போயிடாது, ஒரு படிநிலை மாற்றங்கள் உண்டு, படிநிலை மரணங்கள் உண்டு. மொழியை வந்து உயிர் கொடுத்து திரும்ப எழுப்பிக்கலாம். இப்ப சான்ஸ்கிரிட் வந்து செத்து போச்சு அப்படின்னு நம்ம சொன்னா படிக்க வச்சு திரும்ப உயிர் கொடுத்துருவாங்க. இந்த 4 மொழி இல்லை, ரைட்டுங்களா? இங்க இந்தியாவுல, இந்தியா அப்படின்றது வந்து நாவலந்தேயம் அப்படின்ற நாடு. நாவல் பழத்துக்கும் ஔவையாருக்கும் முருகனுக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதை நாவலந்தேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்ப இல்ல, புறநானூர்லயே இருக்கு. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அலையாக ஒன்றோ, அது அலையாக அப்படின்றது அலையாக ஒன்றோன்னு வந்துச்சு. அலையாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாடிய நிலனே அப்படின்னு சொன்னாங்க. அவன்லாம் ஆற்றுப்படுகையை எங்கேயாவது பள்ளத்தாக்குகள் அந்த ஆத்தங்கரையை ஓடி ஓடி தேடிட்டு இருக்கும்போது நம்ம ஆளுங்க ஆத்தெல்லாம் தேடல. டேய், காடா இருந்தா அங்கேயே இருக்கிறேன், மலையா இருந்தா அங்கேயே இருக்கேன், ரைட்டுங்களா? அலையா கொன்றோ அப்படின்னா பள்ளமா இருந்தாலும் சரி மேடா இருந்தாலும் சரி நான் அங்க இருந்து நான் வாழ தெரியும், எனக்கு வாழ்க்கை தெரியும் அப்படின்னு அப்பவே சொன்னாங்க. இங்க இன்னும் எந்த காலத்துல சான்ஸ்கிரிட் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு ஒரு மாதிரி ஆகும். என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா தொடக்கத்துல சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் வந்தது அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. இது ஒரு பேரை அவங்க பாட்டனை பெத்தெடுத்தான்ற மாதிரி இருக்காது. அவங்களுக்கு எழுத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தமிழ் எங்கேயுமே போய் நாட்டை பிடிக்கல, அவங்க போயிட்டு ஆற்றங்கரை ஓரத்துல போய் என்ன பண்ணல, அவங்களுடைய நாகரிகத்தை வளர்க்கணும் அப்படின்லாம் பார்க்கல. எங்க இருந்தாலும் வாழ தெரியும். தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, தமிழ் தன்னுடைய வடிவத்தை பல முறை மாற்றிக்கொண்டது, அதனுடைய மதத்தை பல முறை மாற்றிக்கொண்டது, அதனுடைய மன்னர்கள் மாறி இருந்தார்கள். ஆனா தமிழ் மட்டும் மாறவே இல்லைங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கிராமர். அது எப்பவுமே மாறல. Tamil grammar is very rigid, very rigid.
But easily predictable. நீங்களும் நானும் என்ன நினைக்கிறோமோ, நாம் தமிழ் அப்படின்றதுனால நீங்களும் நானும் என்ன நினைக்கிறோமோ அதுதான் தமிழ். ஆனா தமிழ்ல கொஞ்சம் நினைக்கணும். மற்ற எந்த மொழியிலையும் இந்த மாதிரி கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கிலீஷ்ல எடுத்தீங்கன்னா CAT அப்படின்னா CATன்னு படிக்க முடியாது, கேட் அப்படின்னு படிப்பீங்க. தமிழ்ல அந்த 247 ஓசையை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு எழுத்தா ஃபீட் பண்ணிட்டு வேகமா சொன்னீங்கன்னா அது வார்த்தை வந்துடும். உலகத்துல வேற எந்த மொழியிலையும் அது கிடையாது. இங்க இருக்கிறது அ ர சு அப்படின்னா அ ர சு சொன்னீங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளோல போறது தமிழ் தவிர வேற எங்கேயுமே கிடையாது. தமிழ்ல நம்ம நேசிக்கிற மாதிரி யாருமே நேசிக்க மாட்டாங்க. எந்த மொழிக்காரனும் தன்னுடைய மொழியை நேசிக்கிறதே கிடையாது. ஏன்னா நான் 52 வருஷமா வேற ஒரு கன்னட தேசத்துலதான் இருக்கேன். என்னை கூப்பிட்டது சார், என்னை கூப்பிட்டதுக்கு தூரம் தவிர வேற எதுவும் காரணம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா நல்லா சொன்னார், தமிழ் பற்றாளர் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான், தமிழ் என் உயிரை விட மேலானது. தமிழ்ல யாராவது, நான் நிறைய நிறைய யூடியூப் பாக்குறேன், தமிழ் சார்ந்த யூடியூப் தான் பாக்குறேன். என் கண்ணுக்கு மட்டும் தப்பு தப்பாவே தெரியுது. தானாவே சொல்லிடுறாங்க. எனக்கு அது பயங்கர பயங்கரமான ஒரு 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 கடும் கோபத்தை உருவாக்குகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் நானும் இங்க பேசிக்கிறது ரைட்டு, ஒரு இதை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கும் போது தப்பா சேர்த்துடக்கூடாது. ரொம்ப ஆலோசனை பண்ணி தமிழ் மேல கை வைங்க. யாராவது பண்ணா கூட நான் ஒண்ணு சொல்றேன் அப்படின்ட்டு தமிழை நீங்க தொடும்போது தவறா சொல்லி கொடுக்காதீங்க. எப்ப மொழி வளரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, மேண்ட்ரின் ஏன்னு கேட்டீங்கன்னா 120 கோடி பேர் பேசுறாங்க சைனா மொழியை. அதனால அது அழியாம இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. தமிழ 8 கோடி பேர் 99.99% தவறாகத்தான் பேசுகிறார்கள், நான் உள்பட. தமிழ்ல பேசணும்னா இப்பதான் தமிழ்ல பேசுவோம், அது வேற விஷயம், அது வேற செய்தி. ஆனா எல்லாருமே தப்பா பேசினா கூட தமிழ் இன்னும் உயிரோடையே இருக்குது அப்படின்னா என்ன காரணம்னா அதனுடைய இலக்கணம். ஏதாவது தமிழ்ல உங்களுக்கு ஏதாவது தமிழ்ல ஏதாவது ஐயம் இருந்தால் எப்பனாலும் என்ன கேட்கலாம், எத்தனை முறை வேணாலும் கேட்கலாம். நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், என்னால தமிழ்ல வந்து பிழை இல்லாமல் உங்களுக்கு ஏற்படுகிற ஐயங்களை என்னால் தீர்க்க முடியும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். எல்லாருக்கும் சுஸ்வாகத்தம். Thank you sir, நீங்க வந்ததுக்கு நன்றி மேடம்.